இன்னைக்கான டே வந்தாச்சு. ஆக்சுவலி இந்த இடத்துல தான் நாங்கள் பிளான் பண்ணுறோம். ப்ராப்பர் பேபி ஷவராக இல்லாமல் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி பேபி ஷவராக இருக்க போகுது இது. பம் கொஞ்சம் கீழே இறங்கி போயிடுச்சு பாப்பா. எங்களுக்கு டெலிவரி ஆகுதோன்னு ஒரு டிஸ்கஷன் முடிஞ்சுட்டு நாங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். நேஹா வந்துட்டு ஹேர் பண்ணுறதுக்காக வந்துட்டாங்க. ஹாய் சொல்லு, இது என்னோட vlog. Hi. ட்ரீஸை பார்க்கறதுக்கு நல்லா பெண்குயின் நடக்கிற மாதிரி இருக்குல்ல.
எல்லாரும் கமெண்ட்ஸில் வெயிட்டிங் ஃபார் ஜோஜோன்னு போட்டிருந்தீங்க. நானும் வெயிட்டிங் பண்ணுறேன். அதுதான்.
Hey loves, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? So I hope everybody is doing good and great. Welcome back to Akshitha Ashok's channel. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் ஒரு vlog போடுறேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அவினாஷ்க்கும் ட்ரீசாக்கும் நம்ம வந்துட்டு babyshower பண்ண போகிறோம். ஸோ எங்கள் ஃபேமிலிலே ஃபஸ்ட்டு, ஐ மீன் நாங்கள் ஒரு ப்ராப்பராக மேரேஜ் பண்ணதோ அவங்களுக்கு தான் baby shower. As per Malayalis நம்ம வந்து babyshower பண்ண மாட்டோம். பட் எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருந்துச்சு, நம்ம babyshower பண்ணலாம், அது எப்படி இருக்கும். இது ப்ராப்பர் பேபி ஷவராக இல்லாமல் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு பார்ட்டி பேபி ஷவராக இருக்க போகுது இது. அந்த மாதிரி தான் நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வந்துட்டு அந்த babyshower பார்க்கறதுக்கான லொக்கேஷன் தான் போயிட்டுருக்கோம். நான் அங்கே போயிட்டு vlog continue பண்ணிட்டு நம்ம போகலாம் babyshower லொக்கேஷனுக்கு. லொக்கேஷன் ரீச் ரீச் பண்ணியாச்சு. இது என்னென்னா கொஞ்சம் தூரம், கிட்டத்தட்ட one and half hours travel. So decor team வந்துட்டு இருக்காங்க. ஸ்வாகதா பீச் ஹவுஸ். ஓ ஆக்சுவலி அவுட்டோர் தான் பிளான் பண்ணிட்டுருக்கோம். இது வந்துட்டு த்ரீ பெட்ரூமு, இது வந்துட்டு டூ பெட்ரூமு. ஓகே, ஸோ நாங்கள் வந்துட்டு it's nice, so very beautiful resort.
Yes.
Actually என்னென்னா, நம்மளுக்கு வந்துட்டு இங்கே பார்ட்டி அதெல்லாம் கூட செட் பண்ணிக்கலாம். அவங்களே கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சீட்டிங் பிளேஸ் வேறு இருக்குது அழகாக அவங்கக்கிட்ட. அண்ட் இவங்கக்கிட்ட கேர் டேக்கர்ஸ் கூட இருக்காங்க. அவங்களே டெய்லி க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுப்பாங்க இந்த இடத்த. ஆக்சுவலி இந்த இடத்துல தான் நாங்கள் பிளான் பண்ணுறோம். இங்கே தான் நாங்கள் வந்துட்டு ஸ்டேஜ், ஆக்சுவலி இது ஆல்ரெடி அவங்களுக்கு பில்டின் செட்டப் மாதிரி தான் வருது ஸ்டேஜ். இந்த இடத்துல சேர்ஸ் வந்துட்டு அப்புறம் அந்த இடத்துல வந்து டைனிங்கு வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான். பட் இந்த பிளான்லலாம் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, it is rainy season June. அப்போ மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறோம். இன்கேஸ் மழை பெஞ்சிச்சுன்னா இங்கே உள்ளே வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே நம்ம இன்டோர் பண்ணலாமான்னு கேட்டிருக்கோம். அப்படி ஓகேனா ஓகே. இங்கே பூல் வேறு இருக்குது, swimming pool. Treesa, is you have to swim in the swimming pool.
பண்ணிடலாம். ஸோ கீழே வந்துட்டு இது வர இங்கே பாரு, இது தானே நீங்கள் ரெண்டு பேரோட ரூம். ஓகே, மட்ல மேலே யாரும் அலௌட் அல்ல. மேலே உட்காந்து நாங்கள நாங்கள டீம், எங்களோட டீம். இது வந்துட்டு அவினாஷ் டீசாக்கு கொடுத்துருக்கு ரூமு. ஏன்னா கொஞ்சம் எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. இங்கே உங்ககிட்ட கிச்சனு இது எல்லாமே இருக்குது. This is our team's room. இங்கே ஒரு ரூம் இருக்குது. இப்படுத்து வந்தால் இங்கேருந்து நம்ம ஃபோட்டோ ஆங்கிளில்
வாவ் அப்படி
அவ்வளோ. அங்கே பாருங்க, டபுள் பெட்ரூமில் அவங்களுக்கு மேலே ஒரு ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல். ഇവിടെ பீச் അറിയുന്നുണ്ടോ?
ஆ, பீச் நோக்கு.
அங்கே பேக் சைடில் பீச் தெரியுதா? It's a very beautiful place.
Oh my God.
இங்கே பாருங்க, நம்ம அங்கே கண்டக்ட் பண்ணோன்னா இங்கேருந்து வீடியோ எடுக்கலாம், இப்படி சூப்பராக இருக்கும். அப்புறம் டெரஸ் போய் അവിടെ இருந்து டாப் ஆங்கிள் கவரும் செய்யா.
ஒன்னு எடுத்தா பத்தாது, மொத்தமா எடுத்தா தான் எனக்கு சௌரியமா இருக்கும்.
இங்கேயும் வந்துட்டு ஒரு ரூம் இருக்குது. ஸோ இங்கே வந்து ரெண்டு காட் இருக்குது இந்த ரூமில். இங்கேருந்து மேலே போனால் டெரஸ் வந்துடும். பார்க்க வந்தால் அவன் எவ்வளோக்கு எவ்வளோ என்னை எம்பாரஸ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ என்னை எம்பாரஸ் பண்ணி விடுறான். இடம்தான் பார்க்க வந்தோம், இன்னும் நம்ம வந்துட்டு இந்த இடத்துக்குள்ளே வரல. ஆனால் அவனை பாரு, இந்த கேர்டேக்கரன்னா கேவலமாக பார்க்குறாரு.
கொஞ்சம் ஓவரா போயிட்டல, I am very sorry.
ഏട്ടാ വൃത്തി കടയിട്ട് ചെയ്യണ്ട ഏട്ടാ, എന്ത് ഏട്ടാ നീ സ്ഥലം കാണാൻ വേണ്ട സ്ഥലത്തിൽ ഇങ്ങനെയാണോ ഏട്ടാ ഇറങ്ങി ചെയ്യല്?
മനസ്സിലായില്ലല്ലേ? ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം.
சரி, இப்போ எங்கள் எல்லாருக்கும் என்ன டவுட்னா, ட்ரீசாவை இப்போ இந்த காஸ்டியூமில் பார்க்குறப்போ பேபி ஷவருக்கு முன்னாடியே பேபி டெலிவரி ஹாப்பி பர்த்டே ஆகிட போகுதுன்னு நினைக்கிறேன்.
இந்த இந்த வீடியோ எனக்கு ஏர்ட்ராப் பண்றோம்.
பேபிக்கு
ஓகே, ஹாப்பி பர்த்டே ஆனு நீ.
ஹாப்பி. ஏன்னா நாங்கள் நேற்று பார்க்குற வரைக்கும் பம்ப் கொஞ்சம் மேலே, ஒரு ஒன் வீக் பார்க்குறப்பல பம்ப் மேலே இருந்த மாதிரி இருந்துச்சு. பம்ப் கொஞ்சம் கீழே இறங்கி போயிடுச்சு. பாப்பா எங்களுக்கு டெலிவரி ஆகுதோன்னு ஒரு ஜிக்ஸாக் டெக்கர்ஸ் அவங்கள தான் கூப்பிட்ருக்கோம். இப்போ இவங்க வந்துட்டு ஃபுல்லாக இதை பார்த்துட்டு நம்மளுக்கு எங்கெங்கே லைட் செட்டப் பண்ணலாம், நாங்கள் கேட்டிருக்க டெக்கரேஷன் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஃபுல் டிஸ்கஷன் இப்போ போகும். டிஸ்கஷன் முடிஞ்சுட்டு நாங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உள்ளே பார்க்க வந்துட்டு என்னென்னா, வெளியே வந்துட்டு சப்போஸ் மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறேன்னு என்ன பண்ணுவோன்ற ஒரு தெரில. ஸோ that உள் உள்ளே வந்துட்டு நம்ம செக் பண்ணிவிடுவோம் ஒரு சேஃபர் சைடுக்கு. ஏன்னா இப்போவே பாருங்கள் மேகமூட்டம் எப்படி ஆயிடுச்சுன்ட்டு.
Twenty-four hours later.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம ட்ரீஸாக்கு ஜுவல் பார்க்க வந்திருக்கோம். ஸோ ஜுவல் வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே லக்ஷிஸ் ஜுவல் ஐயப்பந்தாங்கல்ல இருக்குது. இங்கேருந்து அப்படியே நம்ம போவோமா? நம்ம இதுதான் ட்ரீஸாக்கு எடுத்திருக்கோம். நம்ம ரொம்ப சிம்பிளாக போகலாம் அப்படின்ட்டு கச்ச கச்சன்னு இல்லாமல் ஒரு ஹாரம், அப்புறமா நெத்தி சுட்டி, ஹிப் பெல்ட்டு, க்யூட்டாக ரெண்டு ஜிமிக்கி, அதுக்கப்புறமா பேங்கிள்ஸு.
கம்மி கம்மி.
என்ன
நான் வந்து அந்த வீடியோ பார்த்தேன். எல்லாரும் கமெண்ட்ஸில் வெயிட்டிங் ஃபார் ஜோஜோன்னு போட்டிருந்தீங்க. அதனால நானும் வெயிட்டிங் பண்ணுறேன். அதுதான்.
ஜோ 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 இங்கே ஆக்சுவலி நிறைய இருக்குது இந்த கடையில் வந்து உங்களுக்கு பேங்கிள்ஸ், ஜுவல்லு. நீங்களும் ஐயப்பன் தாங்கல் இங்கே வந்து பார்க்கலாம். நான் என்னோட நிறைய ஷோஸ்க்கு இங்கேருந்து தான் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்கும். ஜடபுலாக்கு வெயிட்டிங். ஐயோ ஐயோ. ஸோ ட்ரீஸாக்கு ஃபைனலாக நாங்கள் வந்துட்டு எடுத்த செயின், நெத்தி சுட்டி, கம்மல், வளையல், ரிங்கு பாருங்கள், ரிங்கு. இது வந்துட்டு அந்த ஹிப் பெல்ட்டு, இந்த ஜடபில்லா. அதுக்கப்புறமா நம்ம வளகாப்புக்கான வளையலும் வாங்கியாச்சு. போலாமா?
போலாம்.
பாய். ஓகே அக்கா, இதை பேக் பண்ணிடுறேன்.
Bye.
ஓகே. ஹலோ,
Hi.
Hi அக்கா, ஹாய் சொல்லுங்கள். ஹாய் சொல்லுங்கள். உங்களை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். அக்காவுக்கு சிரிப்பாக வருது, ஒரே சிரிப்பு. உங்களுக்கு நான் டிசைன் காமிக்கவா இல்லை டிசைன் சர்ப்ரைஸாக வைப்போமா உங்களுக்கு?
ம் டிசைன் ஆல்ரெடி ஹாஃப் அந்த vlogல காட்டியாச்சு.
ஷிட், இது ரெண்டு சைடுமே vlog எடுத்துகிட்டு இருந்தா நான் என்ன பண்ணுவேன் நான்? அதனால ஃபஸ்ட்டு நான் என்னோட vlog போட்டுறேன். ஆனால் இவங்க எனக்கு முன்னாடியே vlog நைட்டே உட்காந்து எடிட் பண்ணி அப்படியே அடுத்த நாளே போட்டுருவாங்க காலையில். அந்த மாதிரி மனுஷங்களாம் இருக்காங்க.
நீங்க என்னுடைய வேலைக்கு எப்போ போயிருவீங்க?
இன்னைக்கான டே வந்தாச்சு. இப்போ நம்ம அன்னைக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி செக் பண்ணுறதுக்காகட்டும் சரி, ட்ரீஸாவோட மெஹந்தி அப்படி இப்படி நம்ம டே டு டே என்னென்ன இதுக்காக பண்ணிட்டு வரோம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். தள்ளி போடா, ஏன்னா இந்த பக்கம் அவன் vlog இருக்கான். டெக்கரேஷன் டீமும் நமக்கு வந்தாச்சு, ஜிக்ஸாக் டெக்கர்ஸ் அவங்களும் வந்தாச்சு. நம்ம இங்கே ஸ்வாகதா பீச் ரெசார்ட்டுக்கும் பீச் ஹவுஸ்க்குமே நம்ம வந்துட்டோம். வீட்டில் ஃபஸ்ட்டு டைம் எல்லாமே இதுதான் ஃபஸ்ட். அப்போ கல்யாணமும் ஃபஸ்ட்டு, வளகாப்பும் இதுதான் ஃபஸ்ட்டு அப்படின்றப்போ ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போகலாம் வாங்க. This is Swagatha beach house in E C R. So நம்ம வந்துட்டு இந்த சைடு இருக்க three B H K and one B H K எடுத்திருக்கோம். அதாவது இந்த ஃபுல் டிபார்ட்மெண்ட்டுமே நம்ம எடுத்திருக்கோம். டெக்கர் டீமுமே அங்கே வந்தாச்சு. இவன் என்ன எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கான், எனக்கு டென்ஷன் ஆகுது. நேஹா வந்துட்டு ஹேர் பண்ணுறதுக்காக வந்துட்டாங்க. ஹாய் சொல்லு, இது என்னோட vlog. Hi. எப்பவுமே நாங்கள் ஷூட்டிங்கில் vlog எடுத்தாலுமே அவன் நிற்கவே மாட்டான். இன்னைக்கு வேறு வழி இல்லை, எங்கேயும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. மேம்னால எடுத்து தான் ஆகணும். ட்ரீஸா பார்க்கறதுக்கு நல்லா பென்குயின் நடக்கிற மாதிரி இருக்குல்ல. Treesa is look like a penguin. Treesa
Yeah, I'm a penguin.
எனக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்திருக்கு. நான் என்ன திங்ஸ்ன்னு காமிக்கிறேன். ஹலோ, அங்கே பாருங்க யார் வந்திருக்கா. தீஷல் வந்திருக்காங்க. அது என்னோட பாட்டி. ஸோ அது எங்கள் இன்னொரு பாட்டி, எங்கள் அம்மாவோட அம்மா. இது அவங்களோட பெரிய அக்கா. ஹாய் வரையோ. ஹாய். இங்கே பாருங்க திங்ஸ்லாம் வந்திருக்கு. இந்த சாதனம்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஐயோ, லாலிபாப்லாம் இருக்கு. அதை கூட நம்ம வெளியே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆல்ரெடி செட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க காய்ஸ். ஹலோ, எப்போ வந்தீங்க? ஸோ அவங்க தான் நந்தினி, ஜிக்ஸாக் டெவலப்பர்ஸ்க்கு நம்மளுக்கு இன்னைக்கு இவங்க தான் பண்ணுறாங்க டெக்கர். ஹாய் சொல்லிடுங்க.
ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு மட்டும் பாருங்க நம்ம டெக்கரு. மழை காரணம் எல்லாரும் கொஞ்சம் லேட் ஆகுறாங்க, எல்லாம் ஸ்டக்காகி நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரம்பா மேம், ரம்பா மேம், நீங்க மேம் வந்திருக்காங்க. அக்ஷய் அக்கா, கிம்மி அக்கா, ஹாய், எல்லாரும் வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு இ ஃபோர் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபுட் டிபார்ட்மெண்ட் இவங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுட்டெல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. ஃபுட்டெல்லாம் இப்போ அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஒரு வழியா நம்மளோட babyshower முடிஞ்சிருச்சு. என் முகம் பார்த்தாலே தெரியும் எவ்வளோக்கு எவ்வளோ நான் டயர்டா இருக்கு அப்படின்ட்டு. ஆக்சுவலி அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி என் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபே ஆகி அதுக்கப்புறம் இப்போதான் சார்ஜ் போட்டு நான் எடுக்கிறேன். லிட்ரலி கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் நான் அவினாஷ் ஃபோன்ல இருந்து தான் எடுத்தேன். ஏன்னா என் ஃபோன் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எங்கன்னே எனக்கு தெரியல. ஏன்னா என்னால் ஒரு இடத்துல ப்ராப்பராக நின்றதுக்கு என்னால் எதுவுமே எடுக்க முடியல. பட் நினைச்ச மாதிரி சூப்பராக வந்திருக்கு. டெக்கர் எல்லாமே ரொம்ப அழகா வந்திருக்கு. ஜிக்ஸாக் டெக்கர்ஸ் தான் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்துட்டு அவங்க கிட்ட ஒரே விஷயம் தான் சொன்னேன், எங்களுக்கு இந்த வளகாப்பு இதெல்லாம் தெரியாது, உங்க கையில ஒப்படைச்சிடுறேன், நீங்க இந்த டெக்கரு எனக்கு இந்த தீம்ல ஒரு கேரளா வைப், கேரளா டச் எங்கேயாச்சும் எனக்கு இருக்கணும், ஸோ அது மட்டும் அழகா பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நான் கொடுத்தது தான். கொடுத்து நான் பேசி அதுக்கப்புறம் கான்டாக்டே இல்லை. இன்னைக்கு தான் நாங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறம் லொக்கேஷன் பார்த்துட்டு அப்புறமே இன்னைக்கு பார்க்குறோம். செம்மையா பண்ணியிருந்தாங்க. Thank you so much Zigzag Decors, ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரீயூனியன். இது வந்துட்டு வளகாப்பு நடத்தணுமான்னு எங்களுக்கு தெரியல, ரீயூனியன் நடந்துட்டு இருந்துச்சாங்க. கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் பாக்குறாங்க எங்க அம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸை. எப்படி இருந்துச்சுன்னா, அவங்க எல்லாரும் ஒரு இருபது வயசு கம்மியாகி டக்குன்னு எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒரே அரட்டையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கெல்லாம் பார்த்துட்டு இதே நம்ம எல்லாம் பண்ணா கொஞ்சம் கிரிஞ்சா தெரியும், ஆனா அவங்க பண்ணப்போ கியூட்டா இருந்துச்சு. எங்களுக்கே வந்துட்டு ச்சே பரவாயில்லப்பா, இது வந்துட்டு ஒரு வளகாப்புனே நாங்க மறந்து இவங்க ஜாலியா இருக்காங்கல்ல, அம்மா ரொம்ப நாள் கழிஞ்சு இந்த மாதிரி என்ஜாய் பண்றதை நாங்க பாத்துட்டு இருந்தோம். அதுவே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு எங்களுக்கு. அம்மாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆஃப்டர் கல்யாணம் பாக்குறப்போ ஃப்ரெண்ட்ஸோட கான்டாக்ட் எல்லாமே அப்படியே கான்டாக்ட்
எல்கேஜி tenth standard.
எல்கேஜில டென்த் வரைக்கும் அவ்வளோ க்ளோஸ். எங்க அம்மா ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னா என்கிட்ட சொல்லுவாங்க, நீ என்னடி ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்லாம் தெரியும் அப்படி இப்படி சொல்லி நிறைய பேசி கேட்டிருக்கோம். ஆனா இதுல ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு அவங்கள பாக்குறப்போ. எப்பவுமே எங்களுக்காகவே தான் இருந்திருக்காங்க, எங்கேயுமே வெளியே போக மாட்டாங்க, எங்க கூட கூட தான் இருந்து இருந்து பார்த்து இன்னைக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட பாக்குறப்போ ரொம்ப எங்க கூட ஒரு போட்டோக்கு கூட நிக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து டான்ஸ் ஸ்டெப் எல்லாம் போட்டிருக்காங்க எங்க அம்மா. இன்னைக்கு டான்ஸ் ஸ்டெப், ஒரே போட்டோஸ், அதே ஃபுல் சில்லிங் தான் எங்க அம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. அது பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஃபுட்டு வந்துட்டு செம்மையா இருந்துச்சு. அதாவது நான்லாம் வந்துட்டு வெஜிடேரியன் பார்ட்டியே கிடையாது. கருவேப்பிலை ரைஸ் தான் என்னோட ஃபேவரட் ஆயிடுச்சு. கருவேப்பிலை எல்லாம் சைட்ல எடுத்து வைக்கிற பார்ட்டி. ஆனா அதுவே செம்மையா இருந்துச்சு, செம்ம டேஸ்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் இ ஃபோர் என்டர்டெயின்மெண்ட் தான் இது பண்ணி தந்தாங்க. ரொம்ப ரொம்ப யம்மியான ஃபுட்டு. ஆக்சுவலி வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாருமே சொன்னாங்க எடி சாப்பாடு செம்மையா இருந்துச்சு. அவங்களோட பிரெட் அல்வா, பிரியாணி, எல்லாருமே பிரியாணிக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. பிரியாணிக்கு பெரிய ஃபேன் ஆயிடுச்சு. So thank you thank you so much E four entertainment. ரொம்ப சூப்பரான ஃபுட்டு, செம்மையா என்ஜாய் பண்ணேன் நான். இப்போ வந்துட்டு நாங்கள் என்னன்னா திருப்பியும் ரெசார்ட்டுக்கே நாங்கள் போக போகிறோம். நாங்கள் ரெசார்ட்டில் தான் ஒரு நாள் ஒரு நாள் இது வச்சுட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்துட்டு ஃபுல் ஃபேமிலி கெட் டுகெதராக இருக்க போகுது. இப்போ கொஞ்சம் அங்கே ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது, என்ன அரட்டை அடிக்க போகிறோம் தெரிய போகுது இல்லை எங்களுக்கு. ஆனால் ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டேயாக இருக்க போகுது. நெக்ஸ்ட் என்னோட கல்யாண மண்டபம் இதுதான், இதுதான் என்னோட கல்யாண மண்டபம். என்னன்னா இப்போ வந்துட்டு நாங்கள் ரெசார்ட் போகிறோம். ரெசார்ட்டுமே வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்வாகதா பீச் ஹவுஸ். நல்லா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதோ, உங்களுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இது வந்துட்டு ஈஸிஆரில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செக் பண்ணி பார்க்கலாம் அந்த ரெசார்ட்டை. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ஃபேமிலி கெட் டுகெதர் எல்லாருமே இப்போ எல்லாம் சேர்ந்து எங்கேயுமே வெளியே போக ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணணும்னா அது க ஒரு பர்ஃபெக்டான ஒரு பீச் ரெசார்ட்டாக இருக்குது ஸ்வாகதா பீச் ஹவுஸ். அதாவது டைம் வந்துட்டு நாலரை மணி. இவங்க யாரும் இன்னும் ஸ்விம்மிங் பூல்லேருந்து வெளியே வர மாதிரி எனக்கு தெரியல. என்ன பண்ண போற? ஜம்ப். அம்மா ஐயோ, நம்ம குளிக்க போச்சு. நாங்கெல்லாம் முடிச்சு காய வச்சாச்சு தலையை. நான் போய் தூங்க போறேன், குளிக்க போறேன்ற. குளிச்சே முடிச்சுட்டு நான் போய் தூங்க போறேன். நான் போய் தூங்குறேன். அவங்க வந்தா வரட்டும், வராட்டியும் அங்கேயே படுத்து தூங்கட்டும். அவ்வளோதான். பாட்டி வந்துட்டு ரெடி ஆயாச்சு. இங்க பாருங்க, பேண்ட்டு ஷர்ட்லாம் போட்டு டிஷர்ட்லாம் போட்டுட்டு செம்மையா ஸ்விம்மிங் பூல் போறதுக்கு ரெடி ஆயாச்சு.
ஐ
போஸ்ட்லாம் சொல்லி தராங்க எங்க அம்மா. பாட்டி செம்மையா போஸ்ட் கொடுக்குறது. ஆக்சுவலி என்ன, இப்போ பீச் போக முடியாது, சக சக்கன்னு ஆயிடுச்சுங்க. சக சக்கன்னா எங்களுக்கு அங்கே மண்ணா இருக்கறனால ரொம்ப போக வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் இப்போ டேரெக்டாக ஸ்விம்மிங் பூல் குளிக்க போகிறோம். ஏ போடா போடா போடா, ஸ்விம்மிங் பூல் போடா போடா டான் போடா வா. போஸ்ட்லாம் வேற கொடுத்துட்டாங்க.
செம்ம மரங்க.
ஓகே காய்ஸ், நான் இறங்க போறேன் காய்ஸ், ஸ்விம்மிங் பூல்ல காய்ஸ்.
மழை பெய்யுது.
என்ன மழை, எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்காங்க பாருங்களேன் இவங்கள.
இன்னைக்கு டே வந்துட்டு சூப்பர் சூப்பர் டூப்பரா போயிடுச்சு. ஆனா நான் வந்துட்டு டெட் ஆயிட்டேன். டெட்டுனா டெட், அப்படி டெட்டு. அங்க வந்துட்டு எல்லாருமே ஆச்சரியமா வந்துட்டு வளகாப்பை பார்த்தாங்களோ இல்லையா, அக்ஷிதாவை பார்த்தாங்க. ஏன்னா அக்ஷிதாவை இது வரைக்கும் யாரும் வேலை செஞ்சு பார்த்தது கிடையாது. என் கால் வந்து காலுக்கு வந்து வாய் இருந்துச்சுன்னா கால் சொல்லும். இப்போ அவ்வளோ வலி எனக்கு, கால் அப்படி வலி, அப்படி டயர்டா இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா போச்சு டே வந்துட்டு. எங்க யாருக்கும் இந்த வளகாப்பை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா தெரியாம எங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனை கூத்தையுமே நாங்க பண்ணோம். ட்ரீசாவையுமே நான் பியூட்டிஃபுல்லா ரெடி பண்ணியிருந்தேன். I'm very happy. So இந்த டே வந்துட்டு சூப்பரா போச்சு. நீங்களும் கண்டிப்பா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. Thank you so much. Thank you so much for வாட்சிங் this video. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye, good night.